ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் 6th standard first டேர்மில் அலகு 1 பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு டேஷ். பேரண்டம் உருவாக காரணமான நிகழ்வு பெருவெடிப்பு. 1க்கான பதில் பெருவெடிப்பு. கேள்வி 2, இரு வான் பொருட்களுக்கு இடையிலான தொலைவை அளக்க உதவும் அளவு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒளி ஆண்டு. 2க்கான பதில் ஒளி ஆண்டு. கேள்வி 3, சூரிய குடும்பத்தின் மையம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன். 3க்கான பதில் சூரியன். கேள்வி 4, கோள் என்ற வார்த்தையின் பொருள் டேஷ். கோள் என்ற வார்த்தையின் பொருள் சுற்றி வருபவர் அப்படின்னு அர்த்தம். 4க்கான பதில் சுற்றி வருபவர். 5, அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாழன். 5க்கான பதில் வியாழன். கேள்வி 6, நிலவிற்கு அனுப்பப்பட்ட முதல் இந்திய விண்கலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திராயன் 1. 6க்கான பதில் சந்திராயன் 1. கேள்வி 7, புவியின் சாய்வு கோணம் எவ்வளோ டிகிரி சார்ந்திருக்கு அப்படின்னா 23 டிகிரி சாய்ந்து காணப்படுது. கேள்வி 8, நிலநடுக்கோடு சூரியன் நேராக சந்திக்கிற நாட்கள் 2 நாள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்ச் 21, செப்டம்பர் 23. கேள்வி 9, சூரிய அண்மை நிகழ்வின் பொழுது பூமி சூரியனுக்கு டேஷில் காணப்படுகிறது. சூரிய அண்மை நிகழ்வின் பொழுது பூமி சூரியனுக்கு மிக அருகில் காணப்படுகிறது. 9க்கான பதில் மிக அருகில். கேள்வி 10, பூமியின் மேல்பரப்பின் மீது ஒளிப்படும் பகுதியையும் ஒளிபடாத பகுதியையும் பிரிக்கிற கோட்டுக்கு என்ன பேர் அப்படின்னா ஒளிர்வு வட்டம் அப்படின்னு பேர். 10க்கான பதில் ஒளிர்வு வட்டம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 1, பூமி தன் அச்சில் சுழல்வதை இவ்வாறு அழைக்கிறோம். என்ன சொல்லி அழைக்கிறோம்? சுழலுதல் அப்படின்னு அழைக்கிறோம். 1க்கான பதில் சுழலுதல். கேள்வி 2, மகர ரேகையில் சூரிய கதிர்கள் செங்குத்தாக விடுற நாள் என்ன நாள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 2க்கான பதில் டிசம்பர் 22. கேள்வி 3, சூரிய குடும்பம் அடங்கியுள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பால்வெளி. 3க்கான பதில் பால்வெளி. கேள்வி 4, மனிதன் தன் காலடியை பதித்துள்ள ஒரே விண்பொருள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திரன். 4க்கான பதில் சந்திரன். கேள்வி 5, எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி கோளால் தான் தண்ணீரில் மிதக்க முடியும். அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. 1, வெள்ளி, வியாழன், நெப்டியூன், சனி. இதில் எது பொருந்தலை அப்படின்னும் பொழுது வெள்ளிலாம் பொருந்தாதது. கேள்வி 2, சிரியஸ், ஆண்ட்ரிமெடா, பால்வெளி, மெகலனிக் கிளவுட். இதில் எது பொருந்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது சிரியஸ். கேள்வி 3, புளூட்டோ, ஏரிஸ், செரஸ், அயோ. இதில் எது பொருந்தாதது? அயோ. கேள்வி 4, வால்மீன்கள், சிறுகோள்கள், விண் வீழ்கல் கூறுகளை கோள்கள் இதில் எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது விண் வீழ்கல் தான் பொருந்தாது. அடுத்து தரை ஊர்தி, சுற்றுக்களம், வானூர்தி, விண்கலம். இதில் எது பொருந்தாது அப்படின்னு பார்க்கும்பொழுது வானூர்தி. அடுத்து பொறுத்துக பார்த்துடலாம். வெப்பமான கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது வெள்ளி. வளையம் உள்ள கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி. செந்நிற கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய். உருளும் கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது யுரேனஸ். குளிர்ந்த கோள் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது நெப்டியூன். கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்க. 1, வெள்ளிக்கோள் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றுகிறது. இது கரெக்டு தான். ரெண்டாவது, ஜூன் 21வது நாள் அன்னைக்கு கடகரேகையில் சூரிய கதிர் செங்குத்தாக விழும். இதுவும் கரெக்டு தான். 3, செவ்வாய்க்கோளுக்கு வளையங்கள் உண்டு. இது தவறு. இதில் எது கரெக்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது 1, 2 இதுதான் கரெக்டு. அடுத்து கூற்று 1, 2ன்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1, பூமி நீர்க்கோளம் என அழைக்கப்படுகிறது. 1 கரெக்டு தான். ரெண்டாவது, பூமி தன் அச்சில் சுழலுவதால் பருவகாலங்கள் ஏற்படுகிறது. இது தவறு. அப்போது கூற்று 1 சரி, 2 தவறு. பெயரிடுக பார்த்துடலாம். 1, விண்மீன்களின் தொகுப்பு டேஷ். விண்மீன்களின் தொகுப்பு விண்மீன் திரள் மண்டலம். கேள்வி 2, சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள விண்மீன் திரள் மண்டலம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எதுக்கான பதில் 2 இருக்குது. 1 ஆண்ட்ரோமெடா மெக்கலின் கிளவுட்ஸ், ஆண்ட்ரோமெடா 1, மெக்கலினிக் கிளவுட்ஸ் 1, 2. மூன்றாவது கேள்வி, பிரகாசமான கோள் எது அப்படின்னா வெள்ளிக்கோள். கேள்வி 4, உயிரினங்களை உள்ளடக்கிய கோளம் எது அப்படின்னா பூமி தான் உயிரினங்கள் இருக்குது. கேள்வி 5, 366 நாட்களுடைய ஆண்டு என்ன நம்ம சொல்லி அழைப்போம் அப்படின்னா லீஃப் ஆண்டு அப்படின்னு சொல்வோம். அந்த வருடம் மட்டும் 29 நாட்கள் இருக்கும் பிப்ரவரி மாதத்தில். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.